ஸோ இந்த கிசான் இ மித்ரா அப்படின்ற இந்த ஒரு சேட்பாட் நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இங்க உங்களுக்கு வர என்ன டவுட்ஸ் வேணா இதில் கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஒன்ஸ் உங்களுக்கு என்ன டவுட்ஸ் வருது அப்படின்னா ஜஸ்ட் போங்க பிஎம் கிசான் அப்படின்னு சொல்லிட்டு உங்க ப்ரௌசர்ல சர்ச் பண்ணுங்க, மொபைல் ப்ரௌசர்ல சர்ச் பண்ணலாம். இந்த இதுக்கு போயிடுங்க, பிஎம் கிசான் வெப்சைட்டுக்கு போயிடுங்க. ஸோ ஜஸ்ட் வந்து பிஎம் கிசான் வெப்சைட் போயிடுங்க, P M Kisan dot G O V dot in அப்படின்ற இந்த வெப்சைட் போயிடுங்க. Need help for ask Kisan இந்த மாதிரி ஒரு சேட் பாட் இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இந்த பேஜ் வந்துடும். இந்த பேஜ்ல வந்து டிஃபால்ட்டா உங்களுக்கு ஹிந்தியில இருக்கும். ஸோ அதை வந்து இந்த கியர் ஐக்கான் இருக்குல்ல, செட்டிங்ஸ் ஐக்கான் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணி இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் காலம்ல உங்களுக்கு வந்து என்ன லாங்குவேஜ் செலக்ட் பண்ற ஆப்ஷன் இருக்கும். இதை தமிழ் செலக்ட் பண்ணிக்கோங்க. இன் பர்சனலி நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு இங்கிலீஷே நல்லா தெரியும் அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்க தமிழ்ல இதை செலக்ட் பண்ணி தமிழ்ல கொஸ்டின்ஸ் கேளுங்க. ஏன் அப்படின்னா தமிழ்ல யாருமே யூஸ் பண்ணல அப்படின்னா காலப்போக்கில் இந்த இந்த ஒரு வெப்சைட்ல இருந்து தமிழ் மொழியை நீக்கிடுவாங்க. ஸோ அதனால உங்களுக்கு தமிழ் தெரியும், நல்லா தமிழ் தெரியும், இங்கிலீஷ் தெரிஞ்சாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தமிழ் தெரியும் அப்படின்னா தமிழ்லேயே கேள்வி கேளுங்க. அப்போதான் அந்த வெப்சைட்ல தமிழை வச்சிருப்பாங்க. ஒன்ஸ் யாருமே தமிழ் யூஸ் பண்ணல அப்படின்னா தமிழை ஈஸியா தூக்கி போட்டுருவாங்க. ஸோ அதனால தமிழை யூஸ் பண்ணி இதுல கொஸ்டின் கேளுங்க. அப்போதான் நமக்கு வந்து தமிழுமே இந்த வெப்சைட்ல பர்மனெண்டா இருக்கும். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோல நிறைய இன்ஃபர்மேஷன் உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நீங்களும் அப்படி நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்க விவசாய சொந்தங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். டாடா, பை பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோஸ்ல பார்க்கலாம்.